ஹாய் ஃப்ரெண்ட், சின்ன மருமகள் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அப்படியே அழகாக சூப்பராக கோலம் போட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா எங்கடி தள்ளுங்கடி, என் பேத்தி என்னென்னு போட்டிருக்கான்னு பார்க்கணும், அவள் என்னன்னு கோலம் போட்டிருக்கான்னு பார்க்கணும் அப்படின்னு சேதுபதி பாட்டி வர்றாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்களுக்கு தலை சுற்றி போயிடுது. ஸ்கேலை வச்சு அப்படியே முக்கோணமாக அப்படியே படம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. ச செவ்வகம் சதுரம் மாதிரி அப்படியே நோட்டில் உள்ள மேக்ஸ் உள்ள நோட்டில் உள்ளதை அப்படியே வரைஞ்சி வச்ச மாதிரி. என்னடி இது, செங்கலை அடுக்கி வச்சு முக்கோணத்தில் கட்டி வச்ச மாதிரி கட்டி வச்சு கோலம் போட்டேன்னு சொல்கிறா, இதுதான் உங்கள் ஊரில் கோலமாடி அப்படிங்கிறாங்க. உடனே அப்படியே முடியும் தமிழ் என்ன பண்ணுறாங்க, முழிக்கிறாங்க. என்ன பாட்டி நான் அழகாக போடலையா கோலம் அப்படிங்கிறாங்க. நல்லா கோலம் போட்டிருக்கப்போ இது கோலமாக என்னன்னே தெரியலை, அலங்கோலமாக இருக்குது, இப்படித்தான் உங்கள் ஆத்தா கற்றுக் கொடுத்தாளா அப்படிங்கிறாங்க. என்ன கோலமாக வச்ச அப்படிங்கிறாங்க. இதை பார்க்கல எனக்கு தலை சுத்துதுடி அப்படிங்கிறாங்க பாட்டி. அடியே போங்கடி, அங்கே எங்கேயும் வேலையை பாருங்கடி, யாரும் தடுக்கி விட்டு விழுந்துடாதீங்கடி, கோலம் போட்டிருக்காளாம் கோலம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் உண்மையிலே உன் கோலம் அலங்க அலங்கா சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க அவங்க மாமியார். ரொம்ப thanks த அப்படிங்கிறாங்க. எல்லாரும் போனதுக்கப்புறம் ஏ தமிழ் நல்லா கோலம் போட்டடி அப்படின்னு தனக்கு தானே பெருமை பேசிக்கிறாங்க. கோலம் முடிஞ்சிருச்சு, போட்டு முடிச்சாச்சு. மேலே ஏறி போயிட்டுருக்காங்க. மேலே போகையில் பார்த்தீங்கன்னா அவர் தூங்கி முடிச்சிட்டாங்க. எட்டு மணி ஆயிடுச்சு. அப்படியே எந்திரிக்கிறாரு. ஆஹா வெள்ளனை எந்திரிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா போயிட்டா போல இருக்கே அப்படின்னு வெளியில் வராங்க. அப்படியே சரி செஞ்சுட்டு சட்டையை சரி செஞ்சுட்டு தமிழ் வராங்க. இங்கிட்டு சேலையை சரி செஞ்சுட்டு தமிழ் வராங்க. இந்த பக்கம் சேதுபதி வராங்க. ரெண்டு பேரும் முட்டிக்கிறாங்க. முட்டின கையோட டமால்னு கீழே விழுந்துடுறாங்க. டக்குன்னு விழுகங்காட்டிலுமே தூக்கி தாங்கி பிடிச்சிடுறாங்க நம்ம சேதுபதி. அப்படியே பாட்டு ஓடுது. ரெண்டு பேரும் கண்ணு இமைக்காமல் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க, ரசிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் படார்னு விலகிக்கிறாங்க. என்னங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு சாரி சாரி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சேதுபதி சொல்கிறாரு, நம்ம ஒரு வாட்டி முட்டுனா கொம்பு முளைக்குமா, மூணு வாட்டி முட்டிக்கணும், யாருங்க சொன்னா அப்படின்னு சொன்னோன்னே உனக்கு தெரியாதா, ஜெனிலியா ஒரு படத்தில் சொல்லியிருப்பாங்க அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு மூணு முட்டு முட்டுறாங்க. அப்படியே சேதுபதி சிரிக்கிற சிரிப்பு இருக்கே, அவ்வளோ கொள்ளை அழகுன்னு சொல்லலாம். சூப்பராக சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் நீ உன் கண்ணு இருக்குது பார்த்தியா, அது பழைய காலத்து நடிகை இருக்காங்களா சரோஜாதேவி, அந்த கண்ணு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாரு. அவருக்கு கண்ணு தெரியுதா என்னன்னு தெரில. சரோஜாதேவி கண்ணு எவ்வளோ மீன் மாதிரி இருக்கும், அந்த கண்ணை தமிழ் கண்ணோட ஒத் ஒப்பிடுறாங்க. சரி கேட்டு தொலைவோம், அப்புறம் என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் உன் கண்ணு இருக்கே கண்ணும், அது ராதா கண்ணை மாதிரி மீனம்மா மீனம்மான்னு பாட்டு பாடி சொல்கிறாங்க. அது வேணா ஒத்துக்கலாம், ராதா கண்ணை மாதிரி புஃப்னு இருக்குது. அப்புறம் மீனா மாதிரி உன் இது அதுன்னு சொல்லி வர்ணிக்கிறாரு. கீர்த்தி சுரேஷ் மாதிரி உன் இதழ் சிரிப்பு அப்படிங்கிறாங்க. நீங்கள் படம் அதிகமாக பார்ப்பேன்னு சொல்லியிருக்கீங்க, அது உண்மைதான், இந்த அளவுக்கு வர்ணிக்கிறீங்கன்னு தமிழ் சொல்கிறாங்க. ஆமாம் உண்மையிலே நீ மொத்தத்தில் ஒரு கதாநாயகி அப்படின்னு நல்லா ஜொல்லு வடிகிறாங்க. தமிழ் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, ரசிக்கிறாங்க. அப்புறம் பாட்டி இருந்துட்டு சேது அப்படின்னு கூப்பிட்றாங்க. இந்த வந்துட்டேன் பாட்டி, தமிழ் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. ஓடனோன்னு ரெண்டு பேரும் போய் நிற்கிறாங்க. எல்லாரும் சுற்றி நிற்கிறாங்க. மட்ட வட்ட மேசை மாநாடு மாதிரி அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. பாட்டி என்னடா உன் பொண்டாட்டி காப்பி போட சொன்னால் எங்கே போயிட்டுருக்கா அப்படிங்கிறாங்க. என் பொண்டாட்டி தானே சூப்பராக காப்பி போடுவா அப்படிங்கிறாங்க. சரிடா சீக்கிரம் போட சொல்லு, தமிழ் போய் காப்பி போடு அப்படிங்கிறாங்க. உடனே எனக்கு காப்பி போட தெரியாதுங்க. என்ன தமிழ் இப்படி சொல்கிற, ஆமாம், எங்கள் அப்பா எங்கள் அம்மா நீ படிக்கிற வேலையை மட்டும் பாரு, நீ சமைய பக்கத்துலாம் வர வேணாம், நான் சமைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, கிழிஞ்சது போ அப்படின்ட்டு. சரி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா இங்கே நின்றுட்டு இருக்க? இல்லை பாட்டி சும்மா ஒத்தாசைக்கு, ஒத்தாசைக்கெல்லாம் ஒன்றும் வேணாம் வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுறாங்க. கிச்சன்லேருந்து மறுபடியும் வந்துடுறாங்க. என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. மாமா வா ஒரு ஐடியா, வெளியில் போவோம் அப்படின்ட்டு. பாட்டி இந்த வந்துடுறான், சரி சரி போ போ அப்படின்னு பாட்டி சொல்லிடுறாங்களா. வெளியில் வர்றாங்க. வந்து கிச்சன் பக்கம் அப்படியே இங்கிட்டு சொ வெளியில் வந்துடுறாங்க. வந்துட்டு சேரை போட்டுட்டு உட்காந்து ஏறி நின்றுட்டு தமிழ் தமிழ்னு கூப்பிட்றாங்க. எட்டி பார்க்குறாங்க. உனக்கு காப்பி போடுறது எப்படின்னு நான் சொல்லித்தரேன். அப்படியா, சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வையி, அதான் எனக்கு தெரியுமே. சரி வையி அப்படின்னோடனே பால் பாக்கெட் எடுத்தாந்து அதில் பொத்து ஊற்று, அதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு ஊற்றுறாங்க. இப்படி ஒன்று ஒன்று காப்பி தூள் போட சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றுக்கும் அதான் எனக்கு தெரியுமே அதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்களா. தங்கவேல் பழைய படத்தில் அப்படி தான் சொல்லுவாங்க, அதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சொன்னோன்னே அங்கே சேதுபதி மா சித்தப்பா என்ன பண்ணுறாங்க, டேய் அப்படின்னு இந்த மாமா எந்திரிச்சிடறாரு வேகமாக. எந்திரிச்சிட்டு என்னடா அதான் எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்னா அப்புறம் ஏன் செய்ய வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு நம்மளை சொல்லுது அப்படிங்கிறாங்க. சித்த மாமா மாமா உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று என்ன சொல்கிறாங்க. பார்த்தா மிளகு பொடி எடுத்து கொடுக்குறாங்க. இதுதான் காப்பித்தூள் பொடின்னு. ஐயோ இது மிளகு பொடி அப்படிங்கிறாங்க. அப்புறம் பால் பொங்கி வராமல் இருக்க ஒரு கம்பி எடுத்து ஒரு கரண்டி எடுத்து வைக்க சொல்கிறாரு சேதுபதி மாமா. அதே மாதிரி வைக்கிறாங்க. பொங்கி வந்துருச்சுங்கிறாங்க. சீனி எடுத்து போடு, எவ்வளோ போடணும் அதுவும் தெரியாதா அப்படின்னு ஒரு அளவு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்புறமா காப்பி தூளை எடுத்து ஆ இதுதான் காப்பி தூள்னு சொல்கிறாங்க. வெட்டி போட்டுறாங்க. காப்பியும் போட்டு முடிச்சிடுறாங்க. சரி நீ ஊற்றி டம்ளரில் ஊற்றி கொண்டு வா, நாங்கள் அங்கிட்டு வந்துடுறோம் அப்படின்ட்டு. வாமாம்மா நீ முதல்ல உன் பொண்டாட்டி போட்ட காப்பியை போய் குடிப்பா, நான் வேறு வெளியில் எங்கேயாவது நல்ல காப்பி குடிச்சிக்கிறேன்னு அவர் போயிடுறாரு மாமா. அப்புறம் சேதுபதி இப்படிக்கா வந்து அப்படியே வாசல் வழியாக வந்துடுறாங்க. வந்துட்டு காப்பி போட்டு கொடுக்குறாங்க. அதோட முடிக்கிறாங்க. நாளைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வாயில் வச்சு மடக்கு மடக்குன்னு காப்பியை குடிக்கிறாங்க. ஒரு மடக்கு குடித்தோடனே பாட்டி இருந்து தூ தூ என்னடா அது உன் பொண்டாட்டி காப்பியாக போட்டிருக்கா, என்ன பாட்டி சொல்கிறீங்க, அதெல்லாம் சூப்பராக இருக்கும் அவள் போட்டால் காப்பி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ குடித்தது மாதிரி. என்ன சொல்கிறாங்க பாட்டி, என்னடா இந்த காப்பி ஜில்லுன்னு இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படியே அதிர்ச்சி ஆகிறாங்க. ஜில்லுன்னு இருக்கா, என்ன பண்ணாங்க தமிழ்னு தெரியலையே. ஆனால் அதுக்கு முன்னாடியே பாட்டி இந்த இந்த தமிழ் வந்து காப்பி போடுறத அப்படி அவ பேரை கெடுக்கணுங்கிறக்காண்டி சேதுபதி அத்தை என்ன பண்ணுறாங்க, மிளகுத்தூளை போட்டு வச்சுட்டேன்டின்னு சொல்லி அவங்க மகளோட சொல்லி பேசிக்கிறாங்க. அவள் போடுற காப்பி நல்லாவே இருக்காது பாரு, ஏம்மா நான் கலந்து வச்சுட்டேன்டி காப்பித்தூளோட மிளகுத்தூளை, அவள் எல்லாரும் காரி துப்ப போகிறா பாரு அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க சந்தோஷமாக. பார்க்கலாம் என்னென்ன கூத்துகள் நடக்க போகுது, கொடுமைகள் நடக்க போகுதுன்னு, எவ்வளோ சப்போர்ட்டிங்காக அப்படி சேதுபதி தமிழுக்கு இருக்க போகிறாங்க, எது வரைக்கும் இருக்க போகிறாருங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.